பேபிகார்ன் எடுத்து வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை கட் பண்ணது. இப்போ பக்கோடைக்கு தேவையான அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, இது கூட கொஞ்சம் சோம்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம பக்கோடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெயுமே நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். போட்டோடனே திருப்ப வேண்டாம், வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய பக்கோடா, பேபிகார்ன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துக்கலாம். அருமையான பேபிகார்ன் பக்கோடா ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எப்பயும் நம்ம ஒரே மாதிரி பக்கோடா யோசித்து போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி குட்டீஸ்களுக்கும் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் ஒரு சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி பேபிகார்னில் பக்கோடா போட்டு கொடுங்க. ஒரு டீ டைமத்தில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. போட போட காலியாயிரும். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபை தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. இது மாதிரி ரெசிபிலாம் வேணால் கமெண்டில் கேளுங்க. Thank you.